அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal new promo. அபியும் ராகவும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் லாவணி என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ராகவ் கூட சேர்ந்து நாம தான் வந்து அந்த ஷூட்டை பண்ணணும், அபி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே பண்ணுறது யாருன்னு பார்த்தா நம்ம அபியும் ராகவும் தான். அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர கோவத்தில் இருக்காங்க. என்ன நடந்துட்டுருக்கீங்க அப்படின்னுவாங்க. இந்த ராகவ் என்னடன்னா இந்த அபி கூட ஷூட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்கா, இது என்னால் தாங்கவே முடியலையே அப்படின்ட்டு சொல்லி கோவமா இருந்துட்டு இருக்காங்க. லாவண்யா என்னாச்சு, எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது ராகவ், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? எப்போ நான் தானே கூட ஷூட் பண்ணுவேன், இல்லை அபி என் கூட ஷூட் பண்ணிட்டா, அபி என்னோட ஒய்ஃப் தானே, அவள் ஷூட் பண்ணுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நாலு பெண்ணுக்கு உனக்கு கல்யாணம் ஆகும், அதுக்கப்புறம் நீ என் கூட ஷூட் பண்ணுறதை பார்த்து வர்றவங்க ஏதாச்சும் சொல்லி அது கஷ்டப்பட இல்லை, அதுக்காக தான் வாங்க. ராகவ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராகவ், எவ்வளோ லாவண்யா சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் லாவண்யோட பேச்சை கேட்கறதில்ல. இல்லை நான் அபி கூடயே ஷூட் பண்ணுறது சரியா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ எதுவும் இதில் இன்வால்வ் ஆக வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்போ அபி வந்து லாவண்யாவை பார்த்து ரொம்ப நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ச்சே, இந்த அபியெல்லாம் என்னை பார்த்து நக்கலாக சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. ஏ அபி என்ன பார்த்து சிரிக்கிற, கண்டிப்பாடி ராகவ் கூட நான் க்ளோஸ் ஆகுவேன், அதை பார்த்து நீ வயிறு எரிஞ்சு போக போகிற, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றலாம் சொல்லிட்டு லாவண்யா ஒரு பக்கம் மனசில் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.